வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய வீடுகளில் தமிழகம் முழுவதும் பரவலாக தேசிய புலனாய்வு அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு சோதனை வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. திருச்சியில் சாட்டை துரைமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்கார்ல, அவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர். அவருடைய வீடுகளில் ரைடை வந்து நடத்தியிருக்காங்க. பிறகு சிவகங்கையில் இருக்கக்கூடிய இளையான்குடி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய விஷ்ணு அப்படிங்கிற நபர், இவரும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர். அவருடைய வீடுகளில் சோதனை நடந்திருக்கு. விருதுநகர் ராஜபாளையத்தை சேர்ந்த இசை மதிவாணன் அப்படிங்கிற ஒருத்தருடைய வீட்டில் ரைடு நடந்திருக்கு. சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவருடைய வீடுகளில் சோதனை வந்து நடந்திருக்கு. எதுக்காக திடீர்னு தேசிய புலனாய்வு அமைப்பை சேர்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களுடைய வீடுகளில் ரைடு நடத்துகிறாங்க அப்படின்னா ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் காரணம் என்ன, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆதரவாளர்கள், அவங்களோட இவங்கெல்லாம் வந்து தொடர்புல இருந்ததாக ஒரு புகார் வந்து கிடைச்சிருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில் இப்போ வந்து தேசிய புலனாய்வு அமைப்பை சேர்ந்தவர்கள் சோதனை நடத்தியிருக்காங்க. விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு, நம்ம இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பு. ஸோ அந்த அமைப்புக்கு இவங்கெல்லாம் வந்து ஆதரவாக இருக்காங்க, தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிற புகார் கிடைச்சதன் அடிப்படையில் இப்போ வந்து ரைடை வந்து நடத்தியிருக்காங்க NIA, national investigation agency. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பணம் இருக்குது பார்த்தீங்களா, விடுதலை புலிகள் அமைப்புடைய இந்த ஆதரவாளர்கள்ட்ட இருந்து வெளிநாடுகள்லேருந்து பணம் வருது இவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு புகார் கிடைச்சிருக்கு. அந்த புகாரின் அடிப்படையிலையும் இப்போ தேசிய புலனாய்வு அமைப்பை சேர்ந்தவர்கள் ரைடை வந்து நடத்தியிருக்காங்க. காலையில் ஒரு 5, 5:30 மணி போல் ரைடை வந்து தொடங்கி 5 மணி நேரத்துக்கு மேலாக ரைடு நடந்துக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் சரியான பாதையில் வந்து போய்க்கிருக்கோம், கொள்ளையடிச்சவங்க நாட்டில் கொள்ளையடிச்சவங்களாம் பயம் இல்லாமல் இருக்காங்க, எங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இந்த நாட்டில் ஊழல் செய்கிறது, கொள்ளையடிக்கிறது இதெல்லாம் வந்து அமலாக்கத்துறை வந்து விசாரணை வந்து நடத்துவாங்க. ஆனால் தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணை வந்து நடத்துகிறாங்க. அப்போ தடை விதிக்கப்பட்ட அமைப்போட தொடர்புல இருந்ததாக புகார் கிடைச்சதன் அடிப்படையில் இந்த ரைடு வந்து நடக்குது. அமலாக்கத்துறை ரைடு அந்த ரீதியில் சீமான் அவர்கள் பேசிக்கிருக்காரு அப்படின்னு பாஜக, திமுக இவங்கெல்லாம் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போது நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு அவசர ஒரு வழக்காக அவசரமாக இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை வந்து போட்டிருக்காங்க. இது மாதிரி தேசிய புலனாய்வு அமைப்பை சேர்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுடைய வீடுகளில் சோதனை நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அவசர வழக்கை வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு நகைச்சுவையாக இருக்குது. தேசிய புலனாய்வு அமைப்பு வந்திருக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில் ஒரு இடத்துல சோதனை நடத்துகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக நீதிமன்றம் என்ஐஏ உடைய இந்த ரைடுக்கு எதிராக எந்த ஒரு தீர்ப்பையும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு பேசிக்கான புரிதல் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இல்லையா அப்படிங்கிற கேள்விகளும் சோசியல் மீடியாவில் முன்வைக்கப்படுது. இது முதல் டாபிக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிர வைத்த annamalai அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக்கு. நீண்ட காலமாக நேற்று வந்து மத்திய அரசாங்கம் அவங்களுடைய இடைக்கால பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட் குறித்து திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் திமுகலாம் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. அதுலேயும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜூலையில் எங்களுடைய கவர்மெண்ட் தான் மறுபடியும் பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்யும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்களா. அதற்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் வந்து பண்ணியிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தி கூட்டணியே கிட்டத்தட்ட வந்து உடையக்கூடிய தருவாயில் இருக்கு, முதல்ல உங்களுடைய கூட்டணியை காப்பாற்றக்கூடிய வேலைகளை வந்து பாருங்க, எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளும் பாஜக தான் மறுபடியும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் கள நிலவரம். இது புரியாம கிண்டல் பண்றேன் அப்படிங்கிற பேரில் வந்து ஸ்டாலின் அவர்கள் நகைச்சுவை அவர் தான் பண்ணிக்கிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக பாஜக அரசாங்கம் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன்வைப்பாங்க. இப்போ நேற்று தாக்கல் செய்யப்பட்ட அந்த இடைக்கால பட்ஜெட்டை வச்சு இந்த ஒரு விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு annamalai அவர்கள். annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விக்சித் பாரத் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து நேற்று கொண்டு வரப்பட்டிருக்கு, பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? புதிய சீர்திருத்தங்களை செயல்படுத்தக்கூடிய மாநில அரசாங்கங்கள் இருக்குல்ல, புதிய சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதற்கு மாநில அரசாங்கங்களுக்கு 50 வருடம் வட்டியில்லா கடன் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறதான் இதற்கான ஒரு அறிவிப்பு. எவ்வளோ தெரியுமா நிதி இந்த திட்டத்துக்கு கீழே ஒதுக்கியிருக்காங்க? 75,000 கோடி ரூபாய் மாநிலங்களுக்கு ஒதுக்குவதற்காக மத்திய அரசாங்கம் இந்த நிதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 2019 2020 இந்த காலகட்டத்தில் மாநிலங்களுக்கு 11,40,000 கோடி ரூபாய் மாநிலங்களுக்கு நிதியாக வழங்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ 2024 2025 இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கு எவ்வளோ தெரியுமா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு? 22,75,000 கோடி. அப்போ 2019-20 கம்பேர் பண்ணும்போது 2 மடங்கு அதிகமாக இப்போ வந்து பாஜக அரசாங்கம் நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கு, உயர்த்தியிருக்கு. இதுதான் கூட்டாட்சி தத்துவத்தை, இதுக்கு பேர் தான் கூட்டாட்சி தத்துவம். modi அவர்கள் கூட்டாட்சி தத்துவத்தை முழுவதுமாக மதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. கடைசி அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இருக்கார் பார்த்தீங்களா, நில மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு நீதிமன்ற காவல் இப்போ வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஹேமந்த் சோரன் என்ன பண்ணியிருக்காருன்னா, உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. அமலாக்கத்துறையுடைய இந்த கைதுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்து போட்டிருக்காரு. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு ஹைகோர்ட்டுக்கு போங்க, ஹைகோர்ட்டுக்கு போய் அதில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு வாங்க, டைரக்டாக எப்படி உச்சநீதிமன்றத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உச்சநீதிமன்றம் சில டைரக்ஷனை வந்து ஹேமந்த் சோரன் அவர்கள் தரப்புக்கு இப்போ வழங்கியிருக்காங்க. ஜாமீன் கோரி ஃபஸ்ட்டு ஹைகோர்ட்டில் வந்து கேஸை ஃபைல் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணுங்கள் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.